என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
5 கோடியில் முட்டுக்காட்டில் உள்ள படகு குழாமில் நகரும் உணவக கப்பலை சுற்றுலாத்துறை அமைச்சர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் திறந்து வைத்தார். கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காட்டில் நீர் விளையாட்டு மையமாக படகு குழாம் உள்ளது. இது தமிழ்நாடு சுற்றுலா மேம்பாட்டுக் கழகத்தால் இயக்கப்படுகிறது. இதில் விசை படகுகள், துடுப்பு படகுகள், வேக படகுகள் என 30க்கும் மேற்பட்ட படகுகள் உள்ளது. இதில் வார விடுமுறை, கோடை விடுமுறை நாளில் இங்கு பொழுதுபோக்குவதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கும் வகையில் இந்த முட்டுக்காடு படகு குழாமில் 5 கோடி ரூபாய் மதிப்பில் 125 அடி நீளம், 25 அடி அகலத்தில் இரண்டடுக்கு மிதவை நகரும் உணவக கப்பல் தயாரிக்கப்பட்டது. இதில் தரைத்தளம் முழுவதும் குளிர்சாதன வசதியும் முதல் தளம் திறந்த வெளியாகும். சமையலறை, சேமிப்பறை, கழிப்பறை மற்றும் இயந்திர அறையுடன் கப்பல் வடிவமைக்கப்பட்டது. இந்த மிதவை நகரும் கப்பல் தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் கொச்சியை சேர்ந்த கிராண்ட் டியூனர் மரைன் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் சார்பில் தனியார் மற்றும் பொது பங்களிப்பு மூலம் உருவாக்கப்பட்டது. கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இதற்கான கட்டுமான பணிகள் இந்த படகு குழாம் வளாகத்தில் நடைபெற்று வந்தது. தற்போது அனைத்து பணிகளும் முழுமையாக முடிக்கப்பட்டு அதற்கான திறப்பு விழா நடைபெற்றது. இதனை அமைச்சர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், அமைச்சர் அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு மிதவை நகரும் உணவக கப்பலை சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ராஜேந்திரன், கருத்தரங்கு மற்றும் குடும்பத்தோடு வந்து உணவு அருந்த கூடியவர்கள் கூட்டங்கள், பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், கேளிக்கை விருந்துகள் என்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற இந்த மிதவை நகரும் கப்பல் பயன்படும் என்று முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டிலேயே 300 சுற்றுலா மையங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் பல்வேறு சுற்றுலா மையங்களை இந்த ஆண்டு புதியதாக தொடங்க இருக்கிறோம். இதில் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் படி
அமைதியார சொல்லு.
இன்றைக்கு மிதக்கும் படகு உணவகத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம். மாண்புமிகு சிறு குறு நடுத்தர தொழில்கள் மற்றும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகளோடு அரசு துறை செயலாளர், சுற்றுலாத்துறையினுடைய ஆணையர் எல்லோரும் இணைந்து இன்றைக்கு இந்த மிதக்கும் படகு உணவகத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம். இந்த உணவகத்தினுடைய பரப்பு 3000 சதுரடிகள் கொண்டதாகும். இது 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே தமிழ்நாடு அரசு பங்களிப்போடு தனியார் பங்களிப்போடு இந்த மிதக்கும் படகு உணவகம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு அனுமதி அளித்து இந்த படகு உணவகம், மிதக்கும் படகு உணவகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே கருத்தரங்குகள், அதே போல குடும்பத்தோடு வந்து உணவருந்தக்கூடியவர்கள், அதே போல அலுவலக கூட்டங்கள், பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், கேளிக்கை விருந்துகள் என்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஒரு ஏற்ற மிதக்கும் படகு உணவகமாக திகழ்கிறது. இது சிறப்பான வகையிலே 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே இந்த உணவகம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இது சிறப்பாக தொடர்ந்து இந்த முட்டுக்காடு படகு குழாமிலே தொடர்ந்து இது செயல்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த புதிய திட்டம் என்ன சார் வச்சிருக்கீங்க இந்த ஆண்டு?
இந்த ஆண்டிலே பல்வேறு சுற்றுலா தலங்களை உருவாக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டிலே 300 சுற்றுலா மையங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பல்வேறு சுற்றுலா மையங்களை இந்த ஆண்டு புதிதாக தொடங்க இருக்கிறோம்.
இதே போல் மிதவை கப்பல் வேற என்ன தமிழ்நாட்டில் தொடங்க போறீங்களா?
இதுதான் முதல்
இது
படகு, மிதக்கும் படகு உணவகம்.
வரவேற்பு அப்படின்னு பார்த்து படிப்படியாக தொடரும்.
சார், இதுல கட்டணங்கள் ஏதாவது நிர்ணயம் பண்ணிட்டீங்களா? அது எப்போ அறிவிப்பு?
நாளைய தினம் இதற்கான கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு அறிவிக்கப்பட இருக்கிறது.
எப்போதுல இருந்து பயன்பாட்டுக்கு எப்போ சார் வருது?
நாளைய தினத்திலிருந்து பயன்பாட்டிற்கு வரும்.
சுற்றுலா பயணிகள் வருகை.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.